அன்பிற்கினிய பெரியோர்களே, தோழர்களே, வருகை புரிந்திருக்கக்கூடிய வளரும் தமிழகம் கட்சி உள்ளிட்ட அனைத்து அரசியல் கட்சியினுடைய பொறுப்பாளர்களே, இந்த நிகழ்ச்சியை வழிநடத்தி தொடர்ந்து மூன்று ஆண்டுகளாக எல்லோரையும் ஆற்றுப்படுத்தி வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கினிய எனது சகோதரர் வளரும் தமிழகம் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் பாளை பட்டாபிராமன் உள்ளிட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மூன்றாண்டு காலமாக இந்த நிகழ்வுக்கு வந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் இளைஞருடைய வருகை அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனாலும் ஒரு சின்ன சலசலப்பு கூட இல்லை. எனக்கு முன்னதாக பேசி அமர்ந்திருக்கக்கூடிய அன்பிற்கினிய மைத்துனர் நாகராஜேந்திரன் அவர்கள் சொல்லும்போது ஒன்றை குறிப்பிட்டார்கள். நாம் அரசு அதிகாரத்திற்கும் அதிகாரத்திற்கும் நாம் செல்ல வேண்டும் என்று சொன்னார். உண்மை, நாம் நிறைய படிக்க வேண்டும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொன்னார், மூன்று தலைவர்களை சொல்லி அவர்கள் எங்கே எந்த இடத்தில் அருவாளையும் ஆயுதத்தையும் எடுத்தார் என்று கேட்டார். உள்ளபடியே நல்ல கேள்வி. நாம் யாரையும் குறை சொல்லி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு நிறைய தேடல்கள் இருக்கிறது. அந்த தேடல்கள் ஒரு விடுதலை நோக்கி புறப்பட வேண்டிய தருணம் இது. தொடர்ந்து எனக்கு முன்னதாகவே பேசி அமர்ந்திருக்கக்கூடிய அன்பிற்கினிய சகோதரர் பாலன் குறிப்பிடுகிற போது களப்பால் குப்பு முதல் இன்றைக்கு இருக்கக்கூடிய ரஜினி பாண்டியன் வரை ஒரு உதாரணம் காட்டி சொன்னார். தேவேந்திரகுல ஆதி திராவிட வளர்ந்த வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர்கள் இன்றைக்கு ஆங்கங்கே படுகொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது வெறுமனே கடந்து போகக்கூடிய சம்பவமாக நாம் கருதிவிட முடியாது. இதற்கான பின்னணி யார் என்பதையும் நான் கண்டுபிடித்தாக வேண்டும். நான் ஒரு அரசியல் இயக்கத்தில் இருந்தாலும் கூட தவறு என்று வருகிற போது நான் தைரியமாக சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்காக நான் எதற்கும் அச்சப்படுவதும் இல்லை, அதற்காக யோசிப்பதும் கிடையாது. காரணம் காரணம் நான் வளர்ந்து வந்த விதம் அப்படி. அதனால் தான் திரும்ப உங்களிடத்தில் கேட்கிறேன். நம்முடைய இதுவரை படுகொலை செய்யப்பட்ட தீபக் பாண்டியனை கூட நாம் உதாரணமாக காட்ட முடியும். தீபக் பாண்டியனை எப்படி காட்டினார்களோ அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் இறந்த பிறகு அவருடைய அடக்கத்தின் போது வைக்கப்பட்ட மூன்று புத்தகங்கள், சேகுவாரா, பகத்சிங், தமிழரசன், இந்த மூன்று பேருடைய புத்தகங்களையும் நாம் எளிதில் மறந்துவிட முடியாது, கடந்து விட முடியாது. மூன்று பேரும் ஒரு சமூகத்திற்காக போராடியவர்கள். தன்னுடைய உயிரை கொஞ்சம் கூட துச்சமென கருதாமல் மரணத்தை முத்தமிட்டவர்கள் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படித்தான் என்னுடைய அன்பு தம்பி ரஜினி பாண்டியன். ரஜினி பாண்டியனுடைய போராட்ட நிகழ்வுகளை நான் ஒரு ஏழு எட்டு போராட்டங்களில் நான் படம் எடுத்திருக்கிறேன். அவர் ஒரு மாவட்ட பொறுப்பாளராக, மாவட்ட தலைவராக, மாவட்ட செயலாளராக இருந்தபோது கூட அவரிடத்திலே ஒரு அடக்கமும் ஒருங்கிணைப்பு கூடிய தன்மையும் நான் பார்த்திருக்கிறேன். காரணம், அவர் பொது உடைமை இயக்கத்தில் இருந்து வழிவந்தவர். அவர் எளிதாக சொல்லிவிட முடியாது. ஏதோ ஒரு லும்பன்ஸ் அப்படின்லாம் நான் பார்த்துட முடியாது. இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையாக கூடிய இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் பொது உடைமை இயக்கத்தை அதிலிருந்து வழிவந்தவர்கள் தான். அதனால் அதனால்தான் இங்கு பக்குவப்பட்ட தலைவர்களாக நாம் உருவாகி கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நாம் சொல்லிக்கொள்ள வேண்டும். அதை நெஞ்சை நிமிர்த்தி சொல்லிக்கொள்ள முடியும். ஆகவேதான் அன்பிற்கினிய சகோதரர் ரஜினி பாண்டியனுடைய மூன்றாம் ஆண்டு நினைவு தினத்தில் நான் எனக்கு பேசுகிற வாய்ப்பை கொடுத்த அன்பிற்கினிய வளரும் தமிழகம் கட்சியுடைய அத்துணை தோழர்களுக்கும் அதேபோல் தலைவர்களுக்கும் எனது அன்பிற்கினிய சகோதரர் பாளை பட்டபியார் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அன்பிற்கினிய சகோதரர் ரஜினி பாண்டியன் அவருடைய அவருக்கு இந்த நாளில் ஒரு வீர வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
நன்றி.